வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கோலா மீன் பூண்டு குழம்பு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நான் கோலா மீனை அழகாக வெந்நீரில் போட்டு எப்படி வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு குழம்பு கரைக்கிறதுக்கு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஒரு மூணு தக்காளியை பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன். குழம்புக்கு தேவையான உப்பு, கல் உப்பு, ஒரு ஐம்பது கிராம் புளியை ஊற வச்சு நான் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு கரை ஃபஸ்ட்டு கரைச்சி ஊற்றிட்டேன், இன்னும் ரெண்டாவது கரை கரைச்சி ஊற்றுவோம். இன்னும் புளி கொஞ்சம் அதிகமாக நல்லா ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் குழம்பு. புளி பத்தாமல் இருந்துச்சுன்னா குழம்பு உப்பு கரிக்கும். பாருங்கள், இப்போ எல்லா புளியும் கரைச்சி ஊற்றிட்டேன். இது குழம்ப கரைச்சிக்கலாம். உப்பு காரம் பார்த்துக்கோங்க, நான் போட்டது சரியாக இருக்கும். இப்போ மிக்சியை கழுவி ஊற்றிக்கலாம். பாருங்கள், குழம்பு இப்படி தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் திக்காக இல்லாமல் இப்படி தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் மூணு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றி சுட வச்சுருக்கிறேன். இப்போது ஒரு இருபத்தஞ்சி பூண்டு பல்ல இதில் போட்டுக்கலாம். அடுத்தது ரெண்டு ஸ்பூன் வடகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன். அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். முதல்ல கடை வடகம் போட்டிங்கனாக்கா கருகிரும், குழம்பு வடக வாசனை வரும், நல்லா இருக்காது. அதனால தான் முதல்ல பூண்டை பொன்னிறமாக வறுபட்டுச்சு பாருங்க. உடனே உடனே போட்டுடணும் எல்லாத்தையும். இது நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கட்டும். நல்லா வதக்கிக்கலாம். வெறும் வடகம் மட்டும் போட்டு வச்சோம்னா குழம்பு வடக வாசனை வரும், நல்லா இருக்காது. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி வெங்காயமும் வதக்கி போட்டால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெறும் வடகம் போட்டுலாம் வச்சிங்கன்னா அவ்வளோவா டேஸ்ட் இருக்காது, வடகம் வாசனை தான் வரும், மீன் குழம்பு வாசனை வராது. இப்போ கீரைக்கெல்லாம் நம்ம கே பருப்போட வெங்காயம் போட்டு வேக வச்சிடறோம் இல்லையா, அதுக்கு மட்டும் நம்ம கடைசியாக தாளிக்கும் போது வெறும் வடகத்தை போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்து வருது பாருங்க எல்லாம். மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடணும், அப்போ தான் அந்த வாசனை நல்லாயிருக்கும். இந்த பூண்டு வாசனை சூப்பராக இருக்கு பாருங்க.
எப்போதும் நான் கோலா மீன் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் வைப்பேன். இன்றைக்கி நான் பூண்டு போடுறதுனால தேங்காய் அரைச்சி போடாமல் வைக்கிறேன். இது ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பூண்டு வெங்காயம்லாம். இந்த ஸ்டேஜில் குழம்ப ஊற்றிடலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், சும்மா பாத்திரத்தை உழைச்சி விட்டுக்கோங்க. அடுத்தது பாருங்கள், நான் ஒட்டு மாங்காய் பாதி மாங்காய் அரிஞ்சு நாலஞ்சு பீஸ் வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கிட்டும் அப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா வெந் கொதிச்சு மாங்காய் வெந்துருச்சு. இப்போது நான் அந்த கோலா மீனை போட்டுட்டேன். போட்டுட்டு சும்மா அப்படி கிண்டி விடணும். ரொம்ப கிண்டிங்கன்னா மீன் உடஞ்சி போயிடும். பாருங்க, போட்டு சும்மா ஒரு ஒரு கொதி கொதிக்கட்டும், அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோலா மீன் பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி நாங்கள் அந்த குழம்பெல்லாம் கோலா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நாங்கள் வீடியோவாக போட்டிருக்கோம், அதையும் பார்த்துக்கோங்க. Thank you, bye.